பேர் நட்சத்திரம் சொல்லுங்க.
பேரு அனு, ரேவதி நட்சத்திரம்.
அணுவா?
என்னைய அப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு என்ன அணுங்கிற பேருக்கு ஏதாவது விசேஷமா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லை, கொஞ்சம் முன்னாடி தான் ஒரு அம்மா இதே பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனா, அதான் கேட்டேன்.
இன்னொரு அம்மாவா? யாரது?
நேக்கு தெரியாதுமா, அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவா, இந்த பக்கம்தான் போனா. ஓம் சர்வே ஜனானாம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய வீரிய விஜயாதிராரோக்கிய ஐஸ்வர்யாணாபிவித்தியர்த்தம்.
தாயே, யாருக்கும் எந்த குறையும் இல்லாம நீதாம்மா காப்பாத்தணும்.
ஓம் புகீபலசமாயுக்தம் நாகவல்லே தலேரதம் சதமானம் பவதி சதாஜ புருஷ சதேந்திரஜாஜுஷேவேந்திரஜே பிரதிதிட்டதி. சர்வாபீட்டப்பிரசாதபலசித்திரஸ்து மகதைஸ்வர்யாபிவித்திரஸ்து.
அனு பேருக்கு யாரும்மா அர்ச்சனை பண்ணிருப்பா?
அதான் யாருன்னு தெரியல.
குருக்களையா சொன்னார்ல அவங்க அம்மான்னு, ஒருவேளை அவங்க வீட்ல இருந்து யாராவது வந்து பண்ணிருப்பாங்களோ?
அனு வீட்ல எந்த அம்மா இருக்காங்க? புரியாம பேசுறிய.
அம்மா அங்க பாருங்களேன், பல்லவியோட அம்மா உட்காந்துருக்காங்க. ஒருவேளை அவங்க தான் நம்ம அனு பேருக்கு அர்ச்சனை பண்ணிருப்பாங்களோ?
எதையாவது உளராத. இவ ஏன் அனு பேருக்கு அர்ச்சனை பண்ண போறா?
இல்லம்மா, அவங்க பக்கத்துல அர்ச்சனை தட்டு இருக்கு பாருங்களேன்.
அர்ச்சனை தட்டு வச்சிருக்கிறவங்களா அனு பேருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்களா? ஒருவேளை அவ பொண்ணு நல்லா இருக்கணும்னு அர்ச்சனை பண்ணிருப்பாளோ என்னவோ. சரி வா போலாம்.
அம்மா, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேனே.
அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டியிருக்கு?
அவங்க என்ன பார்த்துட்டாங்க, பேசாம போனா தப்பா எடுத்துப்பாங்கல்ல.
சரி சரி, சீக்கிரம் போய் பேசிட்டு வா.
ம் சரிம்மா. அம்மா.
வா மீனாட்சி, உட்காரு. எப்படிம்மா இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. கோமதி அம்மா கோயிலுக்கு வந்தாங்க, நானும் அவங்க கூட வந்தேன். அதோ அங்க நிக்கிறாங்க பாருங்க. அனு பேருக்கு அர்ச்சனை பண்ணதா குருக்களையா சொன்னாரு.
அனு பேருக்கு அர்ச்சனை பண்ண வேண்டிய அளவுக்கு அப்படி என்ன அவசியம் இருக்கு இப்போ?
அனு பேருக்கு நான் அர்ச்சனை பண்ணலையே, வேற யாராவது பண்ணிருப்பாங்க.
நீங்க தான் பண்ணிருக்கீங்க. ஏன்னு சொல்லுங்கம்மா.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன மீனாட்சி, அணுவுக்கு உடம்பு முடியலன்னு கார்த்திக் பார்த்துட்டு வந்து சொன்னா எனக்கு மனசே கேட்கல. அவ சீக்கிரமா குணமாகணும்னு அவ பேருக்கு நான் தான் அர்ச்சனை பண்ணேன்.
நல்ல காரியம் தானே பண்ணிருக்கீங்க, அதுக்கே இவ்வளோ தயக்கம் உங்களுக்கு?
இல்ல, இந்த விஷயம் கோமதி அம்மாவுக்கு தெரிஞ்சா அனு பேருக்கு அர்ச்சனை பண்றதுக்கு இவ யாருன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் வந்துடுவாங்க. இது பாரு, இந்த விஷயத்த நீ கோமதி அம்மா கிட்ட சொல்லிடாத.
எனக்கு தெரியாதாம்மா, இதை போய் நான் சொல்லுவேனா அவங்கள்ட்ட?
சரி மீனாட்சி, அவங்க காத்துட்டு இருக்காங்க பாரு, நீ போ.
ம் சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம்.
பேசியாச்சா?
ஆ ஆ போகலாம்மா.
போலாமா?
நான் அவங்க கிட்ட கேட்டேன், நீங்கள் அனு பேருக்கு அர்ச்சனை பண்ணீங்களான்னு. இல்லையாம்மா, அவங்க பேத்தி பேருக்கு பண்ணாங்களாம். அவங்க பேத்தி நட்சத்திரம் அனுஷமா, அது தெரியாம குறுக்கறையா அனு பேருக்குன்னு சொல்லிட்டாரு.
அதானே, அனு பேருக்கு அர்ச்சனை பண்றதுக்கு இவளுக்கு என்ன பைத்தியமா என்ன? வா போலாம்.
ம்.
அனு, என்ன அனு, என்னாச்சு உனக்கு? ஆ,
எனக்கு ஒரு விஷயம் புரியலங்க.
என்ன அனு?
நீங்க இந்த குடும்பத்துக்கு தலைவனா இல்ல இந்த வீட்டுக்கு வந்து போற விருந்தாளியா?
அனு நான்
நிறுத்துங்க. என்னதான் வேலை இருந்தாலும் நைட்டு 9 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதெல்லாம் அப்படியே காத்துல பறக்க விட்டுட்டீங்களே.
இல்ல அனு, நான்
இல்லங்க, முக்கியமான சமயத்துல கூட இந்த வீட்டுல ஒரு ஆம்பளை துணை இல்ல. இதெல்லாம் ஒரு குடும்பமா? சொல்லுங்க.
அக்கா, நான் தான் சொன்னேனேக்கா இந்த வேலையில இருக்கிற கஷ்டத்தை பத்தி.
டேய், நீ வாய மூடுறா.
அக்கா சொன்னா கேளுக்கா, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சாச்சுன்னா டே நைட் ஒர்க் இருக்கும்க்கா. இதெல்லாம் பார்க்க வேண்டாமா?
பாக்க வேணான்னு தான் சொல்றேன். அவரும் கஷ்டப்பட்டு எங்களையும் கஷ்டப்படுத்த வேணான்னு தான் சொல்றேன். இதெல்லாம் எதுக்கு?
அம்மா, நான் தான் உனக்கு தலைவலினதும் மாத்திரை வாங்க போனேனம்மா.
டேய், நீ போனடா இல்லன்னு சொல்லல, ஆனா நீ போனதுனால எவ்வளவு பிரச்சனை.
என்னங்க என்ன பாக்குறீங்க? நைட்டு ஃபுல்லா அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்அப்ல இருந்துட்டு வந்திருக்கான்.
சந்தோஷ், என்னடா ஆச்சு?
ஒரு சின்ன பிரச்சனைப்பா, என்ன ஏதுன்னு விசாரிக்காம ஸ்டேஷனை கூட்டிட்டு போயிட்டாங்க.
கார்த்தியும் கார்த்திகேயனும் இவனை ஊரு முழுக்க தேடி போயிருக்காங்க. ஏதாச்சும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க, இவன் அங்க இருந்திருக்கான். அவங்க மட்டும் போயிருக்கலன்னா இவன் லாக்அப்ல இருந்தது இன்னி வரைக்கும் நம்ம யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
என்ன அனு இவ்வளவு நடந்திருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு கூட உனக்கு தோணலையா?
இல்லங்க, உங்களுக்கு வீட்டு ஞாபகம் வந்து நீங்க எப்ப வரீங்களோ வரட்டும்னு தான் உங்களுக்கு போன் பண்ணாம விட்டுட்டேன்.
என்ன அனு இப்படி எல்லாம் பேசுற?
நீங்க தாங்க இப்படி பேச வைக்கிறீங்க. அறக்க பறக்க வீட்டுக்குள்ள வரீங்க, அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இருக்கீங்க, அப்புறம் வேலை இருக்குன்னு கிளம்பி போயிடுறீங்க. போறதோட சரி, அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு எப்ப வருவீங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு நாள் எவனாவது இந்த வீட்டுக்குள்ள வந்து எங்க எல்லாரையும் வெட்டி சாச்சி கொலை பண்ணிட்டு போறான். அடுத்த நாள் எங்க பணத்தையாவது நீங்க பாக்க வருவீங்களா? இல்ல அப்போ உங்களுக்கு யாராவது போன் பண்ணி சொல்லணும்ல?
அப்பா, அம்மா ஏதோ கோவத்துல பேசுறாங்கப்பா. நைட்டெல்லாம் தலைவலியில துடிச்சு போயிட்டாங்க. மாத்திரை வேற இல்ல. மாத்திரை வாங்குறதுக்கு இவன் அனுப்புனா இவனும் திரும்ப வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் கார்த்தி அண்ணாக்கு ஃபோன் பண்ணி கார்த்திக் அண்ணா தான் மாத்திரை வாங்கிட்டு வந்தாரு. அங்க இங்கன்னு தேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அப்புறம் இவனையும் கூட்டிட்டு வந்தாரு. அதனால தான்ப்பா அம்மா ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க.
அனு, இனிமே நான் நைட் 9 மணிக்கெல்லாம் வீட்டில் இருப்பேன். இந்த வார்த்தையிலேருந்து நான் மீற மாட்டேன்.
அத்தை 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 நில்லுங்க. என்னத்த எப்ப வந்தீங்க? அப்படியே வாசலோட கிளம்புறீங்க?
நான் வந்த நேரம் சரியில்லை. என் மருமக அனுவ அனுசரணையா இருக்கிறவன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லம்மா.
இல்ல அத்தை, அது அவரு.
புரியுது அனு, எனக்கு எல்லாமே புரியுது. அவன் இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் உள்ள வராமலே திரும்பிட்டேன். சரி, நீ உடம்ப பாத்துக்க, நான் இன்னொரு நாளைக்கு வரேன்.
அத்தை
வரேன் அனு.
என்ன பாட்டி, எங்க போயிட்டு வரீங்க? எவ்வளவு பதட்டமா இருக்கீங்க?
அனு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல கார்த்திக்.
ஆமா.
அவ பேருக்கு ஒரு அர்ச்சனைய பண்ணிட்டு பிரகாரத்தை ஒரு சுத்து சுத்திட்டு ஒரு இடத்துல வந்து உக்காந்தண்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதாச்சும் திரும்பி பார்த்தா அங்க கோமதி அம்மாவும் மீனாட்சி பிரகாரத்தை சுத்திட்டு வந்தாங்க. அவங்கள பார்த்ததுதான் கார்த்திக், என் உடம்பெல்லாம் வளவளத்து போயிடுச்சுடா.
ஐயோ பாட்டி, அவங்க சிங்கமா புலியா? அவங்கள பத்தி ஏன் பயப்படுறீங்க?
சிங்கம் புலிய கூட நம்பிடலாண்டா, ஆனா உன் பாட்டி கோமதி இருக்காங்களே.
இல்ல பாட்டி, நீங்க நினைக்கிறது தப்பு. கோமதி பாட்டியை கோவில பார்த்த உடனே நீங்க போய் பேசிருக்கணும்.
ஏண்டா கோவில் அத்தனை பேர் முன்னாடி அவங்க கத்தி நான் அசிங்கப்படணும்னு ஆசைப்படுறியா?
பாட்டி அப்படிலாம் செய்யக்கூடிய ஆள் இல்ல பாட்டி. அவங்க பேசுறத கடுமையா இருக்குமே தவிர அவங்க மனசு ரொம்ப இலகுன மனசு பாட்டி.
இத பாரு கார்த்திக், உன்கிட்ட அவங்க இலகைய மனசோட நடந்துக்கிறாங்க சரி, ஆனா மத்தவங்க கிட்ட அப்படி நடந்துப்பாங்கன்னு நீ நினைக்காத. என்னையும் என் பொண்ணையும் பொறுத்த வரைக்கும் அவங்க மனசு எப்பவுமே கல்லுதாண்டா.
இது உங்க பக்கத்து வாதம் பாட்டி. ஆனா உங்களை கோவில பார்த்ததும் உங்ககிட்ட ஏன் அவங்க பேசாம போனாங்க? அதுக்கு அவங்க என்ன சமாதானம் சொல்ல போறாங்க? அதை இப்பவே போய் கேட்டு வரேன்.
வேண்டா கார்த்திக், நீ ஏதாவது அவங்க கிட்ட விளையாட்டா கேட்க போய் அது இன்னும் விபரீதமா போயிட போகுதுடா.
இல்ல பாட்டி, எதையும் மூடி வச்சதை விபரீதமா போகும். மனசை விட்டு பேசிட்டா எல்லாமே சரியாயிடும்.
அதெல்லாம் ஒண்ணு வேணா கார்த்திக், சொன்னா கேளு கார்த்திக், அதெல்லாம் போவேணாம்.
நான் போயிட்டு வந்துடுறேன் பாட்டி.
கார்த்தி, எங்கடா கிளம்பிட்ட?
ஐயோ அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கேன். கிளம்பும் போது அவசரம் பிடிச்ச மாதிரி எங்க போன்னு கேட்டா என்ன அர்த்தம்?
அதுதான் என்ன முக்கியமான விஷயம்னு கேக்குறேன்ல.
அம்மா, எங்க ஆசிரமத்துக்கு ஒருத்தர் நிறைய நன்கொடை தரேன்னு சொல்லியிருக்காரு, அதை வாங்க போறோமா?
ஓஹோ, நேத்தி ராத்திரி கூட வெளியில போன போல இருக்கு, பைக் சவுண்ட் கேட்டுச்சு. நன்கொடை வாங்க தான் போனியா?
ஓ அதுவா, ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணியிருந்தான், என்ன உடனே வர சொல்லியிருந்தான், அதான் போயிட்டு வந்தேன்.
உடம்பு சரியில்லைன்னா டாக்டருக்கு தானே ஃபோன் பண்ணணும், உனக்கு எதுக்கு பண்ணணும்?
ஐயோம்மா, ஹெல்ப்புக்கு யார் வேணாலும் கூப்பிட்டான், போயிட்டு வந்தேன், அது தப்பா? சரி நான் வரேன்.
இந்த வீட்ல அப்பா, அம்மா, புருஷன், பையன், பொண்ணு எல்லாரோட பேச்சும் மூடு மந்திரமாவே இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், கத்திரிக்காய் முத்துனா கடை சந்தைக்கு வந்துதானே ஆகணும்.
ஏ பிரியா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஏன் வீட்டுக்கு சீக்கிரமா போகணுமா?
இல்லையே, ஏன்?
அப்போ ஒரு காஃபி ஷாப்புக்கு போய் காஃபி சாப்பிட்டு போலாமா?
ம் சரி.
ஏ பிரியா, காஃபி சாப்பிடு.
ஆ
கொஞ்சம் மனசு விட்டு ஓப்பனா பேசலாமா? என்னதான் பிரியா பிரச்சனை? ஒன்னும் இல்லைன்னு பொய் சொல்லாத. வீட்ல ஏதாவது பிரச்சனையா பிரியா?
இல்லை மஞ்சு.
காலையில இருந்தே நான் உன்னை கவனிச்சுதான் இருக்கேன். கிளாஸ் ரூம்ல கூட உன் முகம் சரியா இல்ல. என்ன சொல்லு,
பாலாஜி தேவையில்லாமல் வம்பு பண்ணிட்டு இருக்கான் மஞ்சு.
என்ன பண்றான்?
என்னோட செல் நம்பரை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கடி ரிங் கொடுக்குறான். தேவையில்லாமல் மெசேஜ் அனுப்பிச்சிட்ருக்கான். அன்னைக்கு ஒரு நாள் விடாமல் ரிங் கொடுத்துட்டே இருந்தான். கார்த்திக் அண்ணா சந்தேகப்பட்டு அந்த நம்பருக்கு திருப்பி ஃபோன் பண்ணாரு. ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த ராஸ்கல் எதுவுமே பேசவே இல்லை. கார்த்திக் அண்ணா கோவமாக திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் சாரி சார்னு மெசேஜ் அனுப்புனான். சரி தொந்தரவு விட்டுச்சேன்னு சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அந்த பொறுக்கி பையன் அதோடு விடவே இல்லை. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். கிண்டல் அடித்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான்.
சரி, மறுபடியும் மறுபடியும் அவன் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தால அது ஏன் நீ கார்த்திக் அண்ணா கிட்ட சொல்லாம இருந்த? எதுக்காக தேவையில்லாம மறைக்கிற?
பிரச்சனை வேணாமேன்னு தான் சொல்லலை மஞ்சு.
சரி, என்கிட்டயாவது சொல்றதுக்கு என்ன? ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு மறைக்கிற. சரி விடு, அவனை நினைச்சு கவலைப்படாத. அந்த ராஸ்கலை நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு இருக்கு அவனுக்கு. இல்ல, இன்னைக்கே இருக்கு.
ஹலோ, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. 2 ஆப்பிள் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க.
வேண்டாம் மஞ்சு.
எதுக்கு பிரியா பயப்படுற? விடு. ஏ பாலாஜி,
என்ன
எதுக்குடா தேவையில்லாம சும்மா சும்மா பிரியா ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்?
என்னது? யாரடி டா போட்டு பேசுற?
செருப்படி விழுண்டா ராஸ்கல். எனக்கு எதுடா ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
நீ தானே பண்ண சொன்ன, அப்படியே பிளேட்டை மாத்திர. மஞ்சுக்காகலாம் பயப்படாத. யார் என்ன சொன்னாலும் நம்ம காதல் தோக்காது. நீயும் அப்படிதான் இருக்கணும். எங்க பயப்படாம ஸ்ட்ராங்கா I love யூன்னு சொல்லு.
ஏய்
என்னது பயப்படாத பிரியா கண்ணு, சொல்லு.
you idiot!